வணக்கம் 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 and welcome to Chandru Properties. நண்பர்களே, நம்ம இன்றைக்கி சந்துரு ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு விவசாய பூமி தார் ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குங்க. இந்த இடத்த பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த இடத்த பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சந்துரு ப்ராப்பர்ட்டிஸை புதுசாக பார்த்துருக்கீங்க இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கும். இது பார்த்திங்கன்னா ஒரு செம்மண் பூமி, ஃபுல்லாக விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க. தென்னை மரங்கள் இருக்குது, தேக்கு மரங்கள் இருக்குது, இது எல்லாமே இந்த இடத்துல இருக்குங்க. அப்புறம் நம்மளோட சந்துரு ப்ராப்பர்ட்டிஸில் பார்த்திங்கன்னா எல்லா வீடியோஸுமே போடுற வீடியோஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா ப்ளேலிஸ்ட்டில் கூட மாவட்டம் வரை பிரிச்சும் போட்டிருக்கோம். உங்களுக்கு தேவையான மாவட்டங்களில் இருக்க வீடியோஸை நீங்கள் பார்த்துக்கலாம் நண்பர்களே. நீங்கள் தேடி பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை. ப்ளேலிஸ்ட்டில் போயிட்டு உங்களுக்கு எந்த மாவட்டத்து வேணுமோ அந்த மாவட்டம்ன்ட்டு ப்ளேலிஸ்ட் இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் வந்துட்டு மதுரையில் இடம் தேடிட்டு இருக்கீங்கன்னா மதுரைன்ட்டு ப்ளேலிஸ்ட் இருக்கும். அதை தொட்டிங்கன்னா மதுரை சம்மந்தப்பட்ட வீடியோஸ் எல்லாம் வரும். நீங்கள் இல்லை சேலத்தில் தேடி இருக்கீங்கன்னா சேலம்ட்டு அடிச்சிங்கன்னா சேலத்தில் இருக்கிற வீடியோஸ் பூரா வரும். அதில் அந்த மாதிரி நீங்கள் பார்த்துக்கலாம். சரி வாங்க, இந்த இடத்த பற்றின மூல விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். இந்த இடம் பார்த்திங்கன்னா ஒரு விவசாய பூமி தாங்க. தார் ரோட்டு மேலே மெயினாக அமைஞ்சிருக்கு. மண் தரத்துலையில் வரணுங்கிற அவசியமே இல்லை. நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரிஞ்சிருக்கும். 400 அடி ரோடு ஃபேஸிங்கோடு உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. மொத்தமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 ஏக்கர் 60 சென்ட் இருக்குதுங்க. இந்த 3 ஏக்கர் 60 சென்ட்டுமே இவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க. ஃபுல்லாகவே உங்களுக்கு தென்னை மரங்கள், தேக்கு மரங்கள், அது போக மற்ற விவசாயம் பண்ணுறதுக்கு இவங்க இடம் வச்சுருக்காங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். ஒரு ஏக்கரோட விலை பார்த்தீங்கன்னா 18 லட்சம் சொல்லிகிட்டு இருக்காங்க. உட்காந்து பேசினா இன்னும் விலை குறையிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கிணறு இருக்குதுங்க. அது போக பார்த்தீங்கன்னா சர்வீஸ் இருந்தது ஃபஸ்ட்டு, இப்போ டிஸ்கனெக்ட் பண்ணிட்டாங்க. வேணும்னா நாம் கனெக்ஷன் கொடுத்துக்கலாம். நாலஞ்சு தென்னை மரங்களும் தேக்கு மரங்களும் இந்த இடத்துல வச்சுருக்காங்க. மற்ற விவசாயம் பண்ணுறதுக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா டிராக்டர் போட்டிருக்காங்க பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் போட்டு விவசாயம் பண்ணிக்கலாம். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் தாங்க இந்த இடம் அமைஞ்சிருக்கு. திண்டுக்கல் மாவட்டத்தில் மல்லையபுரம் அப்படிங்கிற ஏரியாவில் இந்த இடம் இருக்குதுங்க. மல்லையபுரம் பக்கத்தில் ஆத்தூர் டேம் பக்கத்துலேயே இருக்குதுங்க. டேம் பக்கத்தில் இருக்கனால நிலத்தடி நீர் மட்டம்லாம் நல்லா மேலாப்பிலே இருக்கும். தண்ணிக்கெலாம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. விவசாயம் பண்ணுறதுக்கு அருமையான இடமா இருக்குதுங்க. தார் ரோடும் போட்டிருக்காங்க புதுசாக. போக்குவரத்துக்கு உங்களுக்கு எந்த ஒரு தரங்களும் இருக்காது. இந்த இடத்த பற்றின விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ கீழே பாருங்கள். மோர்ண்டு குட்டி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அது தொட்டிங்கனாவே டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் ஆகும். அதில் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி பேசிக்கலாம். டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் பண்ண தெரியலனா இந்த வீடியோவே பொறுமையாக பார்த்துட்டு வாங்க. ஸ்க்ரீன்லேயே வீடியோவிலே வந்துட்டு நம்பரும் சொல்கிறோம், காட்டுறோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த இடத்த பற்றின விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். திண்டுக்கல் மாவட்டத்தில் மல்லையபுரம் ஆத்தூர் டேமுக்கு பக்கத்துலேயே இருக்குதுங்க. ஒரு ஏக்கர் பார்த்திங்கன்னா 18 லட்சம் சொல்கிறாங்க. இன்னும் விலை குறையிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. மொத்தமாக பார்த்திங்கன்னா 3 ஏக்கர் 60 சென்ட் இருக்குது.
ஒரு கிணறு, அது போக மின்சார வசதி பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு இருந்தது டிஸ்கனெக்ட் ஆகிருக்கு. வேணும்னா நம்ம கனெக்ஷன் பண்ணி நம்ம மோட்ரு போட்டு கிணத்துலேருந்து தண்ணி எடுத்து விவசாயத்துக்கு பயன்படுத்திக்கலாம். நம்பர் பாருங்கள், கீழே கூட வரும் ஸ்க்ரீனில், அந்த நம்பர் கால் பண்ணி பேசுங்க. சரி நண்பர்களே, இந்த வீடியோவில் நேரம் பொறுமையாக பார்த்துருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். நம்பர் பாருங்கள், கீழே கொடுக்குறேன், அந்த நம்பருக்கு கால் பண்ணி பேசுங்க. இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே.